இந்தியா முழுவதும் விவசாயிகள் மோடிக்கு எதிராக வாக்களித்ததாலேயே பிஜேபி குறைவான இடங்களில் வெற்றி பெற்றதாக தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்க பொதுச் செயலாளர் PR Pandian தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே பூம்புகார் கடலில் காவிரி ஆறு சங்கமிக்கும் இடத்திலிருந்து விவசாயிகள் நீதி கேட்டு செல்லும் பேரணி துவங்கியது. இதில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களை சந்தித்த PR Pandian, Karnataka அரசு மேகதாதுவில் அணை கட்டுவதை தடுத்து நிறுத்த தமிழக அரசு சட்ட நடவடிக்கைகளை எடுக்க தவறிவிட்டதாக குற்றம் சாட்டினார்.
விவசாயிகளுக்கு விரோதமான கொள்கையை கொண்ட ஆட்சிதான் மோடி அரசாங்கம். எனவேதான் விவசாயிகள் போராட்டம் எங்கெங்கெல்லாம் தீவிரமடைந்ததோ அங்கெல்லாம் மோடி அரசு ஆட்சி அமைப்பதற்கு தகுதியில்லை என்று இன்றைக்கு நிராகரிக்கப்பட்டிருக்கிறார். மோடி அரசாங்கம் அல்ல, இது NDA அரசாங்கம். இன்றைக்கு விவசாயிகளுக்காக குரல் கொடுக்கிற பல தலைவர்கள் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் போன்றவர்கள்லாம் கூட்டு சேர்ந்து இந்த ஆட்சியை உருவாக்கி இருக்கிறார்கள். விவசாயிகள் ஒன்று சேர்ந்து உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், ஹரியானா, மத்திய மகாராஷ்டிரா, தமிழ்நாடு உட்பட பல்வேறு மாநிலங்களில் விவசாயிகள் ஒன்றுபட்டு மோடிக்கு எதிராக வாக்களித்திருக்கிறார்கள்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.